தொலைக்காட்சியில பார்த்தோம், கூட இருந்திருக்கிறீங்க, எல்லா செய்திக்கும் திருப்பி திருப்பி அதானி பேரை மென்ஷன் பண்ணாங்க. பதில் சொன்னதுக்கு அங்க அதுக்கான கேள்வியே எழுப்பப்படல அப்படிங்கிறதுக்கு உங்ககிட்ட எந்த விதமான பதிலுமே இல்லை.
முக்கியமா பாட்டாளி மக்கள் கட்சி இதை கேள்வி எழுப்புறதுக்கான நோக்கம் என்ன? 2 லட்சம் கோடி ரூபாய் கடன் சுமையில இன்னைக்கு மின்சார வாரியம் இயங்கிட்டு இருக்கு. 10,000 கோடி வரைக்கும் வட்டி கட்டிட்டு இருக்கிறீங்க. 40,000 கோடி நீங்க மக்களுடைய மின் கட்டணத்தை உயர்த்தி வருமானம் வந்தும் உங்களால அதை மேற்கொண்டு நடத்த முடியல. இவ்வளவு ஒரு பெரிய விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் இப்ப கேள்வி நமக்கு உருவாகுது. இன்னைக்கு சட்டமன்றத்துல ஜி.கே. மணி அவர்கள் கேட்ட கேள்வி என்ன? இந்த நீங்க இந்திய சூரிய ஒளி கழகத்திடமிருந்து tamilnadu மின்சார வாரியம் வாங்கினதுக்கான அதை வாங்குறதுக்கு அதானி நிறுவனம் உங்களுக்கு கையூட்டு வழங்கியதா? ஏன்னா அமெரிக்கால உங்களுக்கு வழக்கு தொடரப்படுது. இவங்க அதை கையூட்டு வழங்குவதற்கு வழங்கி இருக்கிறார்கள் என்கிற அடிப்படையில தான் அங்க வழக்கு தொடரப்படுது. tamilnadu மானம் அங்க வரைக்கும் கப்பல் ஏறிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த விஷயத்துல உங்களுடைய பதில் என்னன்னு கேக்குறோம். முதலமைச்சர் சொல்றாரு, செந்தில் பாலாஜி பதில் சொல்லிட்டாங்க. செந்தில் பாலாஜி என்ன பதில் சொன்னாரு நம்மளுக்கு? எங்களுக்கு சூரிய tamilnadu அரசுக்கும் அதானி குழுமத்துக்கும் நேரடியாக எந்த தொடர்பும் இல்லைங்கிறார். அங்க அப்படி எதுவும் சொல்லவே இல்லையே. சூரிய மின் உற்பத்தி, இந்திய சூரிய மின் உற்பத்தி கழகத்திடமிருந்து இது வரைக்கும் 2.01 காசுக்கு தான் நீங்க வாங்கி வெளிச்சந்தையில மத்த மின்சார இதுங்கள் விற்கிறாங்க. ஆனா இன்றைக்கு எவ்வளவுக்கு tamilnadu அரசு வாங்கியிருக்கு? 2.61 காசுக்கு வாங்கி இருக்கிறாங்க. அப்போ இது வாங்குற போது இதை வாங்குவதற்கான அழுத்தம் கொடுக்கப்பட்டா கையூட்டு வழங்கப்பட்டதாங்கிற கேள்வி. இந்த கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்ல விரும்பல.
இல்ல, இன்னைக்கு முதலமைச்சர் வார்த்தை சொல்றாருல, அமெரிக்காவில் இருக்கும் அதானி வழக்குக்கும் தமிழ்நாட்டுக்கும் எவ்வித சம்பந்தமும் இல்லை அப்படின்னு இன்னைக்கு பேரவையிலே பதிவு பண்றாரு. அந்த வழக்குக்கும் தமிழ்நாட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை
இல்லைன்னு சொல்லிட்டு போறது மட்டும் பதிலா எப்படிங்க இருக்க முடியும்? இன்னைக்கு அந்த வழக்குல tamilnadu அரசோட பேரு உள்ள வந்துட்டு இருக்கு, கையூட்டு வழங்கப்பட்டதாக இங்க எல்லா தரப்பிலிருந்தும் இருக்கு. நீங்க இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க மின்சார வாரியம் கூட இவையா இவ்வளவு கடன் சுமையில போயிட்டு இருக்கு, இதுக்கான பதிலும் நீங்க சேர்த்து சொல்ல வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. அதை நாம இங்க எங்கேயுமே பேசுறது. கேட்கப்பட்ட கேள்வி ஒன்று, ஆனா இவங்க நாங்க சந்திச்சோம் சந்திக்கலங்கிறத இப்பதான் பதில் சொல்றாங்க. அதுக்கு எம்எல்ஏ உள்ள இருந்துட்டே ஒரு வேற ஒரு கதை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல யார் யாரு எதை கேள்வி கேட்க தகுதி வேணும்னு வேற ஒரு பட்டியல் வைக்கிறார். அப்படி கேட்டா சர்க்காரியா கமிஷன் என்ன உங்க மேல பழி வச்சுச்சு, அது இன்னும் உங்க மேல இருந்துகிட்டே தான் இருக்கு. ஊழல்ல சிக்கின ஒருத்தரைத்தான் இன்னும் அமைச்சரா வச்சிருக்கீங்க. நீதிமன்ற கேள்வி கேக்குது. அங்க நீதிமன்ற கேள்வி கேக்குதுங்க, நான் கேள்வி கேட்கல. நீங்க கேள்வி கேட்கறதுக்கு ஒரு தகுதி வேணும். இல்ல இல்ல நீங்க பேசாதீங்க, நான் பேசி முடிச்சுக்கிறேன், இது என்னோட நேரம். நீதிமன்ற கேள்வி கேக்குது.
எப்படி ஒரு ஊழல் இன்னும் வந்து அவர் விடுதலை செய்யப்படல, அவரை தூக்கி நீங்க அமைச்சர் பதவிக்கு வெளி வந்து அடுத்த நாளே கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன?
ம் ம்
இதுலதானே இங்க கேள்வி எழுப்பப்படுகிறது.
ம்
தகுதி யார் பேசுறதுங்க? பேசுறதுக்கு என்ன இருக்கு?
ம்
நீங்க இன்னைக்கு சாத்தனூர் அணையை எப்ப திறந்து விட்டீங்க? எந்த அறிவிப்பு வந்துச்சு?
ம்
இன்னைக்கு செய்திகளை வரல.
ம் இல்ல, 5 முறை எச்சரிக்கை கொடுத்திருக்கிறோம்னு துரைமுருகன் சொல்லியிருக்கிறாரு.
விழுப்புரம் மாவட்டத்துல 2000
இன்னைக்கு பேரவையில முதலமைச்சர் எழுந்து பதில் சொல்லியிருக்கிறாரு.
ஏங்க ரெண்டு
5 முறை எச்சரிக்கை கொடுத்திருக்கோம்னு.
5 முறை மக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதா
சொல்றாங்க. நீங்க போய்
ம்
சார்? ஒரு மிகப்பெரிய இஷ்யூ இது.
கொடுக்கப்பட்டதான்னு கேளுங்க.
ம்
இது யார் தனி தப்பு வேண்டாம்.
ம் ம்
5 முறை, ஒரு நிமிஷமா,
நீங்க தப்பு செஞ்சீங்களான்னு
இரு.
5 முறை
கேட்டா
ம் இல்ல, உங்களுக்கு சப்போர்ட்டா தான் பேசுறாரு.
பொதுமக்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதா?
ம்
5 என்னென்ன டயத்துல கொடுத்தீங்க,
இருந்தா
ம் அது கொடுத்தாங்களே, கொடுத்தாரு.
எப்படி கொடுத்தீங்க?
இல்ல இல்ல, துரைமுருகன் 5 பக்க அறிக்கையில கொடுத்திருக்கிறாரு, எந்தெந்த
இல்ல
தம்பி ஒரே ஒரு பதில்
டைம்ல எவ்வளோ
சார்,
இல்ல, அக்கா பேசுறாங்கன்னு விட்ட இல்ல, அண்ணன் பேசுனால அப்ப
ஏறுச்சு, எப்படி திறந்தோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
5 முறை திறக்க போகிறோம்.
நான் பதில் சொல்லணும்.
ஆமா,
அதாவது
5
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல, 5 முறை
அண்ணா அண்ணா இல்ல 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 அண்ணா
குடுக்கலங்க,
எவ்வளவு அளவு
வந்து இல்ல
குடுக்கல
வெளியேற்றப்பட்டு எச்சரிக்கை கொடுத்திருக்குன்னு தானே
இல்ல ஒரு நிமிஷம்
குடுக்கல.
கொடுத்தாரு
அக்கா, ஒரு நிமிஷம்
திறக்க சார்,
சார்.
அக்கா, ஒரு நிமிஷம் இருங்க, அண்ணனுக்கு பதில்
அதற்கானது
பாத்திருக்கீங்க, நீங்க பாத்தீங்கல்ல?
சொல்லிட்டு இருக்கா.
திறக்க போனதில்லை,
நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க.
அக்கா அண்ணனுக்கு பேசிட்டு வந்துருக்கா, இருக்கா?
மதிவாணன், இது உங்க நேரமே
திறந்ததுல
இல்ல அண்ணனுக்கு
இல்ல,
இல்ல, வர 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 திலகபாமா.
பேசிட்டு வந்துடுறேன், அண்ணனுக்கு பேசிட்டு வந்துடுறேன்.
இது உங்க நேரம் இல்ல,
ம்
இல்ல இல்ல அண்ணனுக்கு பேசிட்டு வந்துடுறேன், அண்ணன் பேசுனால அண்ணனுக்கு பதில் சொல்லிட்டு வந்துடுறேன்.
மதிவாணனோட நேரம் இல்ல. நான் பேசும்போது குறுக்கிட்டீங்கல்ல நெறியாளர், அவரையும் நிறுத்த சொல்லுங்க.
சரி சரி, இருங்க இருங்க, மதிவாணன் மதிவாணன் இருங்க இருங்க இருங்க, சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இல்ல இல்ல, நான் பேசுற வரைக்கும் அவரை பொறுமையா இருக்கு. எங்க எந்த அறிவிப்பு கொடுக்கப்படல. போய் ஜனங்கள்ட்ட கேட்டு பாருங்க.
உண்மைதான்.
ம்
2:30 மணிக்கு தூங்கிட்டு இருக்க நேரம் தான் திறக்கப்பட்டிருக்கு.
ம்
இன்னைக்கு தூங்கிட்டு இருக்க நேரம் தான். உங்களுக்கு ஏற்கனவே ஒரு அரசு மேல நம்ம குறை சொல்றோம்.
ம்
செம்பரம்பாக்கம் ஏரி திறக்கப்பட்டதை பத்தி தொடர்ந்து நம்மளுக்கு ஒரு முன் பாடம் இருக்கு. அதுக்கப்புறம் சாத்தனூர் அணை எப்படி திறக்கப்பட்டது?
ம்
நம்ம இத்தனைக்கும் செம்பரம்பாக்கம் ஏரி திறந்த அளவுக்கெல்லாம் பெரிய மழை இப்ப இல்ல.
ம்
அப்படியும் இந்த சாத்தனூர் அணை வந்து செய்தி எங்களையும் 2000 வீடுகளுக்கு மேல இன்னைக்கும் எதுவும் இல்லாம நின்னுட்டு இருக்கிறாங்க.
ம் வர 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 இருங்க இருங்க.
யார் பதில் சொல்ல போறா?
ம் ம்
10.5% இடஒதுக்கீடை பத்தி பேசுனாங்க.
ம்
அருந்ததி இடஒதுக்கீடு, இஸ்லாமியருக்கான இடஒதுக்கீடு, 10
வன்னியர்
சமூக நீதி போராட்டத்தின் மீது கிடைக்கப்பட்ட இடஒதுக்கீடு, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு, இந்த 3 இடஒதுக்கீட்டுக்கும் தொடர்ந்து போராடியது பாமக.
வன்னியர் எம்பிசி மிக பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடு. ஆமாம் ஆமாம். ஆ ம் ம் ம்
கையெழுத்து போட்டது நீங்க.
ம்
இப்ப 87ல போராட்டத்துல வேற வழி இல்லாம கையெழுத்து போட்டீங்க. அது கூட நீங்க
அன்னைக்கா இருந்தா
சரி, இருங்க இருங்க இருங்க.
பாமக கோரிக்கையை மட்டும் நிறைவேற்ற, எல்லாரையும் சேர்த்து கோரிக்கை நிறைவேற்றுனீங்க. வேற கதை.
ம் இல்லை, அது உங்களுக்கே பின்னடைவா இருக்குமா பாமக?
எங்க காந்தி சுதந்திரத்துக்காக போராடுனான்னு சொல்லுவீங்களா? கையெழுத்து போட்ட இவர் இல்லைங்க.
இல்லை இல்லை, ஒரே நிமிஷம் இருங்க. நாங்கள் வன்னியருக்கு மட்டும்தான் கேட்டோம், ஆனால் நீங்கள் 106 சமூகத்தையும் சேர்த்துக்கிட்டீங்கிறது வந்து அது சரியா நீங்கள் சொல்றது?
சொல்லுங்க. அது நாங்க சந்தோஷமா தாங்க சொல்றோம்.
ஆ, இப்போ நீங்கள் சந்தோஷமா சொன்ன மாதிரி தெரியலையே.
இல்ல இல்ல, நீங்க அது நீங்க நாங்க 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 கொடுத்தோம்னு சொல்றாங்கல்ல, எல்லா கோரிக்கைகளுக்கு பின்பு போராட்டங்களுக்கு பிறகுதான் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
அதை நீங்க யாரும் பேச தயாரா இல்ல. ஆனா இப்பயும் திமுக நினைத்திருந்தால் இந்த 10.5% இடஒதுக்கீடை கொடுத்து அவங்க நல்ல பேர் வாங்கியிருக்கலாம்.
ம் ம் ம்
ஆனா அவங்க கொடுக்கறதுக்கு தயாரா இல்ல.
ம்
இது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடா பாக்காதீங்க, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடா பாருங்கிறதான் எங்களோட மிக முக்கியமான பதில்.
ம் ம்
திரும்பி திரும்பி திமுக நினைச்சிருந்தா தரவுகள் தான் கொடுக்க வேண்டியது.
ம்
அதிகபட்சம் அந்த தரவுகளை கேட்கிறாங்க நீதிமன்றம், அதை கூட கொடுக்க முடியல.
ம் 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 ம்
அரிட்டாப்பட்டி அழகா சொன்னாங்க, நீங்க ஏன் திமுக நினைச்சிருந்தா இந்த 10 மாதங்கள்ல பிப்ரவரியில இருந்து இப்ப நவம்பர்ல தான் இது உள்ள வருது.
ம் ம்
ஏன் சு வெங்கடேசனுக்கு தெரியாதா? திமுகவுக்கு தெரியாதா? உள்ள இது எதுவுமே இது மட்டும் இல்லைங்க, மீத்தேனு, ஸ்டெர்லைட்டு எல்லாத்துலயும் கையெழுத்து போடுறது திமுக, அதுக்கப்புறம் வந்து போராடுறதும் திமுக. இன்னைக்கெல்லாம் நீங்க எதையுமே ஒழிக்க முடியாது.
ம்
சாமானிய ஜனங்க அவன் போன்ல இருந்து எடுத்துட்டு பேசுறான்.
ம்
நீங்க எந்த இடத்துல இருந்துட்டு இருக்கிறீங்க?
சரி திலகபாமா, ஒன்றும் இல்லை, ஓகே.
அரிட்டாப்பட்டிக்கு இன்னைக்கு நாங்க போராடுறோம், நாங்க குரல் கொடுக்கறோம்னு.
உங்க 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 கேள்வி எதிர்கட்சியா நீங்க நியாயமா கேட்குறீங்க, ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு நீங்க பாஜகவோட கூட்டணியில தானே இருக்கீங்க. இந்த மாதிரி சுரங்க ஏலம் எல்லா உரிமையும் அதிகாரமும் மத்திய அரசு கிட்ட தானே இருக்கு. அந்த பாஜகவை நோக்கி ஏன் எதுவுமே கேட்க மாட்டீங்க, ஏன் விமர்சனம் வைக்க மாட்டேங்கிறீங்க? இப்போ கூட உங்க கருத்துல அது வெளிப்படலையே.
எங்க இன்னைக்கு எல்லாத்தையும் போயிட்டு கையெழுத்து போட்டு இவங்க கொடுத்துட்டு வருவாங்களா உள்ள சத்தம் இல்லாம?
நீங்க தாராளமா விமர்சிங்க திலகபாமா, பிரச்சனையே கிடையாது.
ஏங்க இப்ப இங்க பாருங்க,
நீங்க திமுகவை எவ்வளவு வேணாலும் விமர்சிங்க. ஆனா இதற்கு மூல காரணக்கர்த்தா யாரு?
நான் இங்க பாருங்க, நான் பதில் சொல்றேன், நான் பதில் சொல்றேங்க.
ம்
நீங்க இப்பயும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தெளிவா தான் சொன்னார், நாங்க இது எந்த இதையும் எதிர்க்கிறதுக்கும் உங்களோட கூட வர்றதுக்கு தயார் தான் சொல்லி இருக்கிறார், மாட்டேன்னு சொல்லல.
ம் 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 ம்
ஆனா நீங்க எல்லாத்தையும் தொடங்கி வச்சு இருக்கிற மாதிரி நாடகம் ஆடுவீங்க.
ம்
மின்சார வாரியத்துல ஊழலை கொண்டு வந்துட்டு அது நடக்கவே இல்லைன்னு நாடகம் ஆடுவீங்க.
ம்
இதை கேட்டா ஏன் அவன் செஞ்சா பாரு அவனை கேள்வி கேட்டியா அப்படின்னு திருப்பி கேள்வி கேட்பீங்க.
ம்
நீங்க செஞ்சீங்களா கேட்டா ஆமா இல்லைன்னு சொல்லுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க.
ம் ம்
அவன் செஞ்ச போது நீ கேட்டியா அப்படிங்கிறது என்ன மாதிரியான, அதுவும் நெறியாளர் கேட்க வேண்டிய கேள்வியா அது?
ம் ஏன் நெறியாளர் கேட்காம யாரு கேட்பா?
அவங்கள கேட்டி இல்லங்க, அவங்க அவங்க இல்லங்க இல்லங்க அவங்கள கேட்டீங்களா அப்படிங்கிறது கேள்வி இல்லைங்க.
இது என்ன பொதுக்கூட்டமா நீங்க மட்டும் பேசுறதுக்கு? இல்ல இல்ல திலகபாமா, நான் மதிவாணன் பேசும்போது நான் அப்படித்தான் கேட்டேன். அவருக்கு எதிரான கேள்வி தான் கேட்டேன். அவர் நிலைப்பாட்டுக்கு எதிராக தமிழ்மணி பேசும்போது நான் எதிரான நிலைப்பாடு கேள்வி
தமிழ்மணியும்
இல்லங்க, ஒருத்தரை தவறு செய்தியான்னு கேட்டா நான் செய்தேன் செய்யலேன்னு சொல்லணும்.
தான் கேட்டேன். ம் ம் ம்
அவன் செஞ்ச போது நீங்க கேட்டீங்களா அப்படின்னா நீங்க தவறு செய்தது இங்கதே ஒத்துக்கிட்டது ஆயிடும்.
அதையும் கேட்கணும். அதுதான் நெறியாளருடைய வேலைங்கிறதையும் நான் சொல்றேன். இல்ல ஒண்ணும் இல்ல, பாஜகவை எதிர்த்து சொல்லுங்க.
நான் நெறியாளர் மட்டும் இல்ல, அவர் அப்படி பதில் சொல்றாங்க பாருங்க.
நீங்க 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 பாஜகவை எதிர்த்து டாக்டர் அன்புமணியோ நீங்களோ இப்ப ஏதோ பேசியிருக்கீங்களா?
திமுக விட ஒவ்வொரு என்னங்க
பாஜகவை எதிர்த்து இந்த சுரங்க ஏலம் யாருகிட்ட இருக்கு? இப்பயும் வந்து அண்ணாமலை என்ன சொன்னாரு? அவரு லண்டன்ல இருந்து வந்து கோவையில பங்கேற்ற முதல் மீட்டிங்ல என்ன சொன்னாரு?
ஏங்க அண்ணாமலை என்ன சொன்னாருங்கிறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்லுவேன்.
உங்க கூட்டணி இல்லைங்க, ஏங்க விக்கிரவாண்டி வேட்பாளரை அண்ணாமலை தான் அறிவிக்கிறாரு, பாமக வேட்பாளர் அன்புமணின்னு.
ஏங்க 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 தேர்தல் கூட்டணி வேறங்க.
அவ்வளவு கூட்டணியில தானே இருக்கீங்க. அவர் சொன்னதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? ஏன் கண்டிக்கல? கண்டிச்சேதா சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க பாப்போம்.
பாமக பொறுத்த வரைக்கும் திமுகவோட கூட்டணியில இருந்த நேரமும் திமுக எதிர்த்து கேள்வி கேட்டிருக்கிறோம்.
கண்டிச்சிருக்காங்க, டாக்டர் ராமதாஸ் அறிக்கை விட்டுருக்காரு, எனக்கு நல்லா தெரியும். இப்ப அதே மாதிரி சொல்லுங்களேன்.
தெரியும்ல, சொல்றதுக்கு தயார் தானே அறிவிக்க சொல்லி இருக்கிறாங்க தலைவர்.
ரைட்.
இப்ப ஒண்ணு மாட்டேன்னு சொல்லவே இல்லையே.
ம்
ஆனா ஏன் கேள்வி என்னன்னா, நீங்க செய்தீங்களான்னு கேட்டா இல்ல ஆமான்னு பதில் சொல்லாம மலிப்பிட்டு அவனை கேட்டீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கறது தவறுங்கிறேன்.
ம் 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 ரைட். திலகபாமா, உங்களுடைய நிறைவு பார்வை.
தொடர்ந்து கேள்வி எழுப்புறதுக்கு தகுதி வேணுங்கிறத மட்டும்தான் மதிவாணன் அவர்கள் பேச தயாரா இருக்கிறாங்க. தாங்கள் செய்த தவறுகளை எந்த இடத்துலயும் அவங்க ஒரு இடத்துல ஒத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தா நல்லதுன்னு நினைக்கிறோம். இன்னைக்கு மின்சார வாரியத்துல எவ்வளவு பெரிய ஊழல் நடந்திருக்கு, எவ்வளவு பெரிய கடன் சுமையில இருக்கிறீங்க. tamilnadu மேல இந்த ஒரு நீங்க ஆட்சிக்கு வந்த இதுல 3 முறை நீங்க மின்சார கட்டணத்தை உயர்த்திருக்கிறீங்க. இது நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நம்ம கேள்வி கேட்டுட்டு இருக்கும் போது போராட முடியாத இடத்துல சாமானியன் நின்றுட்டு இருக்கும் போது நம்மளுக்கு ஒரு நீங்க tamilnadu தொடர்ந்து ஒரு 5 மாநிலங்கள்ல ஒரு வழக்கு ஊழல் கையூட்டு கொடுத்திருக்கிறாங்கிற செய்தி வருது. இப்ப இதுக்கு என்ன விசாரணை வைக்க போறீங்கிற கேள்வியை முன்வைக்கிறோம். அந்த கேள்விக்கு நீங்க இங்க யாரும் பதில் சொல்றதுக்கு தயாராகவே இல்லை. சிபிஐ விசாரணைக்கு வாங்க, இங்க மின்வாரிய ஊழல் மேல நீ என்ன விசாரணை கொண்டு வர போறீங்க? ஆனா நீங்க பேசுறீங்க எந்த வழக்கு ஒண்ணும் இல்லைங்க. டாஸ்மாக் கடையை எதிர்த்து போராடினதுக்கு திலகபாமா மேல 10 வழக்குகள் போடப்பட்டது. உள்ள இருந்து ரூபாயை திருடுறேன், கொலை செய்ய இது பண்ணேன், அருவாளோட வந்தேன் அப்படின்னு 10 வழக்கு. அப்ப நீ இந்த வழக்குகளை போறது என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுதான் நாங்களும் இங்க இருக்கிறோம். இன்னைக்கு நீங்க உங்க முன்னாடி அமைச்சர், மின்வாரியத்துறை அமைச்சரா ஊழல் சேர்ந்து நீதிமன்றம் கேள்வி கேட்கறது, நீதிமன்றம் கேள்வி கேட்ட இடத்துக்கு கூட பதில் சொல்ல முடியாம அவர் அமைச்சரா அடுத்த நிமிஷமே போட்டிருக்கிறீங்க. அப்போ தமிழகத்துக்கு நீங்க சொல்ல போகிற செய்தி என்ன? இதுக்காகத்தான் பாமக மீண்டும் மீண்டும் கேள்வி வைக்கிறது. நீங்க என்ன சொல்றீங்க? எதா இருந்தாலும் நீ போய் மோடியை கேளு, நீ போய் மோடியை கேளுங்கிறீங்க. கூட்டணியில இருக்கிறனாலே நீ போய் மோடியை கேளுங்கிறீங்க. 40 எம்பிய தமிழகம் உங்களை நம்பி கொடுத்துருக்குது. அப்போ நீங்க உதயநிதி துணை முதலமைச்சர் ஆறதுக்கு முன்னாடி நீங்க சென்னை டெல்லி போறீங்க, உங்களால எல்லாத்துக்கும் ரீச் ஆக முடியுது. ஆனா தமிழக மக்களுக்கு கேட்கறதுக்கான விஷயங்களுக்கு மட்டும் உங்களுக்கு ரீச் ஆக முடியல, டங்ஸ்டன் விஷயம் பேசுறதுக்கு ரீச் ஆக முடியல. இது எல்லாமே வந்து அதானினாலே அது சென்ட்ரல் கவர்மெண்ட் தான், அதானி எங்களுடைய மாநில உரிமைகளை பறிக்குதுன்னு தான் பேசுங்க. காப்பாத்துறதுக்காக நீங்க இருக்கிறீங்க, மாநில உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்கு உங்களுக்கு 40 எம்பியா கொடுத்துருக்குறோம். அப்ப 40 எம்பி நான் வச்சு பயன்படுத்த மாட்டேன், நீ கூட்டணி இருக்கிறனால பாமக எனக்கு போய் கேட்டு வாங்கிட்டு வா அப்படின்னா நீங்க எதுக்கு 40 எம்பி வச்சிருக்கீங்க? போங்க, நான் போய் மோடிட்டு பேசி நாங்களே பார்த்து வாங்கிட்டு வரோம்.